எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் நீங்கள் இருக்கிற இடத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை தேடுகிறது உண்மைதான், சபைக்கு போவது உண்மைதான், கர்த்தருக்கு ஊழியம் செய்வது உண்மைதான், வேதம் வாசிப்பது உண்மைதான், எல்லாம் சரியாக தானே பிரதர் செய்கிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது. நம்முடைய இருதயம், சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய் கர்த்தரை உயர்த்தும், இருதயம் தூரமாயிருக்கும். சிலர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் தான் உட்காந்துருப்பாங்க, ஆனால் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வெளியே சுற்றும். சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் உபவாசம் பண்ணி ஜெபிச்சு ஆண்டவர் வந்து கிருபையை வாங்க போகிறேன்னு போவாங்க. முட்டி போடுறது மட்டும் வரைக்கும் தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா முழு பட்டணத்தையும் முழு தேசத்தையும் சுற்றி கடைசியாய் வந்து நிற்கும் போது ஜபமும் முடிந்து போகும். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நீ என்னை நேசிக்கிறது உண்மைதான், ஆனால் நீ ஏனோ தானோ என்று ஏதோ காரணத்திற்காக ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக வருவதல்ல, உன் முழு இருதயத்தோடு என்னை தேட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு முன்பாக நாம் நிறுத்தி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தரோ ஆவிகளை நிறுத்தி பார்க்கிறாராம். நம்முடைய இருதயத்தை, அவருடைய கண் இமைகள் மனுபுத்திரனை தூரத்திலிருந்து அறிகிறதாம். ஒருவேளை நமக்கு முன்பாக பேசுகிற மனிதர்கள் ஏதோ பேசலாம், ஆனால் அவருடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தருக்கு முன்பாக நாம் எதையும் மறைத்து வைக்க முடியாது. சகல காரியமும் நிர்வாணமாய் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. பிரியமானவர்களே, முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாம்? பாக்கியவான்களாயிருப்பார்கள். இன்றைக்கு பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நீங்களும் நானும் மாற வேண்டுமே ஆனால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்து அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து முழு இருதயத்தோடு தேவனத்தில் அன்பு கூறுவோம். முழு இருதயத்தோடு தேவனை தேடும்போது அவருடைய நடக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழியில் நடக்கிறார்கள். முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுறது எப்படி தெரியுமா இருப்பாங்க? அநியாயம் செய்யவே மாட்டாங்க என்னைக்கும். காரணம் என்ன? அது முழு இருதயத்தோடு மனிதனை அல்ல, தெய்வத்தை சார்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் தெய்வத்தை சார்ந்து கர்த்தரை சார்ந்து அவருடைய வார்த்தையை சார்ந்து நடப்பீர்களானால் நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் அநியாயம் செய்யாமல் பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ கர்த்தர் கிருபை தருவார். நம்முடைய வழிகளில் நடப்போம், அவருடைய பாதத்தை இறுக பிடிப்போம், அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன்.
பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். என் தேவனின் பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், கனப்படுத்தி உயர்த்தும், விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதியும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக என் தேவனில் புறப்பட்டு போவீராக ராஜா. ஆண்டவரே, அநியாயம் செய்யாதபடி உம்முடைய வழிகளில் நடக்க முழு இருதயத்தோடு கரத்தை பிடிக்க கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாள் முழுசும் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு பிரயாணங்கள், வேலைகள், பிஸ்னஸ் எல்லாவற்றுடைய கரம் இருக்கட்டும். பாதுகாப்பை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.